பெற்ற தாய் உன்னுடைய கல்வித்தரன், வாழ்க்கையினுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும் என்று நீ அந்த கைபேசியை, அந்த மொபைல் ஃபோனை தொடாதே, தற்போது படி என்று சொல்லிவிட்டு, தாய் கண்டித்துவிட்டு, ஒழுங்காக படித்தால்தான் உன்னுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்று அந்த தாய் அவரது கணவருக்கு, உனது மகன் எந்த நேரம் ஸ்கூலிலிருந்து வந்து ஃபோனை பார்ப்பதிலே குறியாக இருக்கிறான் என்று ஃபோன் போட்டு அந்த சிறுவனுடைய பெற்றோரிடம் சொல்கிறார். அவன் கோபம் கொண்டு அந்த புக்கிலே கையினால் குத்தி வெறியை உண்டாக்கிறான். அவன் சிறிது தூரம் செல்வது போல் செல்கிறான். ஆனால் திரும்பி வந்து அந்த பேட்டால் ஒரே அடிதான். அவர் தாய் மயங்கி விழுந்து சுயநினைவை இழந்து அவர் தன்னிலை மறந்து அவர் அமர்ந்து விட்டார். ஆனால் அந்த சிறுவனுக்கு அந்த கைபேசி மீதுதான் தாய் என்ன நிலை ஆனார் என்று அறியாமல் தாய் மூச்சு பேச்சு இல்லாமல் கிடப்பதை அவன் கவனிக்க தவறி அந்த கைபேசியில், செல்போனில் மூழ்கியிருப்பது இளைஞர்களுடைய வாழ்க்கை.